உலகெங்கும் வாழும் தடயம் உறவுகளுக்கு வணக்கம். இன்று மிக துயரமான ஒரு நாள். வள்ளிபுனம் செஞ்சோலை வளாகத்திலே விமான குண்டுவீச்சில் கொல்லப்பட்ட மாணவிகளுக்கான 19வது ஆண்டு நினைவு நாள் இன்றாகும். அவர்களுக்காக ஒரு அஞ்சலி கவிதை. வள்ளிபுனத்திலே வாரிக் கொடுத்த உறவுகளை இன்று கண்ணீரால் அஞ்சலிக்கிறோம். வள்ளிபுனத்திலே வாரிக் கொடுத்த எங்கள் உறவுகளை இன்று கண்ணீரால் அஞ்சலிக்கிறோம். பள்ளி உடையிலே துள்ளி விளையாடிய எங்கள் பிள்ளை செல்வங்களை கோரக் குண்டு வீசி கொன்று குவித்தனரே. பள்ளி உடையிலே துள்ளி விளையாடிய எங்கள் பிள்ளை செல்வங்களை கோர குண்டு வீசி கொன்று குவித்தனரே. தலைமைத்துவ பயிற்சிக்காக சென்ற எங்கள் செல்வங்கள் குருதி கொப்பளிக்க உறைந்து கிடந்தனரே. தலைமைத்துவ பயிற்சிக்காக சென்ற எங்கள் செல்வங்கள் குருதி கொப்பளிக்க உறைந்து கிடந்தனரே. வாய்க்கால் வயலெல்லாம் எங்கள் பிள்ளைகளின் குருதி பேராறாய் ஓடியதே. வாய்க்கால் வயலெல்லாம் எங்கள் பிள்ளைகளின் குருதி பேராறாய் ஓடியதே. ஐயகோ யாரிடம் சொல்லியழ, ஐயகோ யாரிடம் சொல்லியழ. பட்டதாரிகளாகி நாட்டுக்கு நலன் தேட வேண்டிய பொற்செல்வங்களை மண்ணுக்குள் புதைத்த அவலத்தை மறப்போமா? பட்டதாரிகளாகி நாட்டுக்கு நலன் தேட வேண்டிய பொற்செல்வங்களை மண்ணுக்குள் புதைத்த அவலத்தை மறப்போமா? கண்ணீராய் ஓடிய செந்நீரின் கனவுகளை தீர்த்து வைக்க யாரும் உண்டோ? கண்ணீராய் ஓடிய செந்நீரின் கனவுகளை தீர்த்து வைக்க யாரும் உண்டோ? காலம் கரைகிறது, நாட்கள் நகர்கிறது, தீர்வேதும் வந்ததில்லை. காலம்தான் கரைகிறது, நாட்கள் தான் நகர்கிறது, தீர்வேதும் வந்ததாயில்லை. எமது பிள்ளைக்கனிகளை இதோ பூத்தூவி கண்ணீரால் வணங்குகிறோம். எமது பிள்ளைக்கனிகளை இதோ பூத்தூவி கண்ணீரால் வணங்குகிறோம்.